கோவையில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவதை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்திய திமுகவினர் கைது செய்யப்பட்டனர். கோவை சிங்காநல்லூர் தொகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வைத்த கோரிக்கையை ஏற்று சாலை விரிவாக்கம் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்க உள்ளன. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதேபோல பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளுக்கும் திமுகவினர் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை கண்டித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை பணியை துவக்கி வைப்பதற்காக அமைச்சர் SP Velumani வருவதை அறிந்து கருப்பு கொடியுடன் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். தகவல் அறிந்த சிங்காநல்லூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட முயன்ற 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். அப்பொழுது திமுகவினர் அமைச்சருக்கு எதிராகவும் அதிமுக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போலீசாருக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.